இப்போ இந்த எந்திரம் எதுக்காகனா பேய் பிசாசு விரட்ட, யாருன்னா பில்லி சூனியம் ஏவல் சேவல் நிறையா இருந்துச்சுன்னா இது நீங்கள் வரைஞ்சிருங்க. வரைஞ்சிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா இதில் வந்து அமர வைக்கணும். இங்கே இந்த இந்த இடத்துல அமர வைக்கணும். அமர வச்சு நாலு சூலமும் அவங்கள பார்க்கணும். பிறகு இங்கே இருக்கிற அந்த ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு எட்டு சூலமும் வெளியே பார்க்கணும். புரியுதுங்களா? நீங்கள் வந்து பூமியில் வரைகிறீங்கன்னா ஃபஸ்ட்டு எடுத்த உடனே ஃபஸ்ட்டு பூமியில் வரைகிறீங்கன்னா மஞ்சள், குங்குமம், அதாவது அரகஜா, இது எல்லாமே கரைச்சிருங்க.
ம்.
கரைச்சி அந்த கலவை மேலே தெளிச்சிருங்க. பூமியில் தெளிச்சிருங்க. பூமியில் தெளித்த உடனே அதுக்கு மேலே மஞ்சளில் வந்து எந்திரம் வரைய ஆரம்பிச்சிருங்க. சரிங்க? அப்போ தான் அந்த பூமியில் யாருன்னா எச்சல் துப்பி இருந்தாலும் சரி, இல்லை கால் வச்சுருந்தாலும் சரி, பாதிப்பு வராது. நீங்கள் பூமியில் வந்து நீங்கள் எந்த ஒரு எந்திரம் நீங்கள் வரைஞ்சாலும் சரி, கண்டிப்பாக அந்த பூமியில் நீங்களும் கால் வைக்கிறீங்க, நம்மளும் கால் வைக்கிறோம், அது பாதிப்பு வரும்.
ம்.
ஆதலால் மஞ்சள், குங்குமம், அரகஜா, புனுகு, கோரோசனை இதெல்லாம் இருந்துச்சுன்னா அரைச்சி அந்த பூமியில் தெளிச்சுட்டு அது மேலே வரைஞ்சி அமர வச்சு பூஜை பண்ணுங்க. இந்த எந்திரத்தை வச்சு நீங்கள் கழுப்பு கழிக்கலாம். கழுப்பு கழிக்கிறதுனா இந்த உடம்பு சரியில்லாமல் வராங்க பார்த்தீங்களா, அவங்க வராங்கன்னா இதில் உட்கார வச்சு பூஜை பண்ணுங்க, விலகிடும்.
ம்.
நான் ஒரு எழுதிக்கங்க,
ஐயா, இப்போ வந்து இந்த எந்திரம் இருக்குது இல்லையா, இப்போ எப்படி வச்சு ஒருத்தவங்களுக்கு பூஜை பண்ணி எப்படி பேயை விரட்டுறது, அது என்னென்ன பொருள் தேவைப்படுது?
இப்போ சொல்கிறேன், எழுதிக்கங்க.
ம்.
பொருள் என்ன பண்ணுறீங்கன்னா, பேய் சப்போஸ் ஒருத்தன் பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த சக்கரத்தை வரைஞ்சி இதில் அமர வச்சிருங்க.
ம். ம்.
சரிங்களா?
சரிங்க ஐயா.
மஞ்சள் மஞ்சள் குங்குமம், விபூதி, பிறகு காதுல கருகமணி, உப்பு, காஞ்ச மிளகா, ஒரு பரட்டி, இதெல்லாமே சேகரித்து பக்கத்தில் வச்சுக்கோங்க.
ம்.
பச்சரிசி கூட சேர்ந்து மஞ்சள் தூள் கலந்துக்குங்க. புரியுதுங்களா? இங்கே வந்து யாருன்னா யாருக்கு வந்து அந்த பாதிப்பு இருக்குதோ அவங்க கிட்ட அமர வச்சுட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, இதுதான் வந்து அமர்ந்துனீங்கன்னு வச்சுங்களேன், அமர்ந்துட்டு இருந்தாங்கன்னா அவங்க தலையில் வந்து நூல் சுற்றணும், கையில் நூல் சுற்றணும், கையில், காலில், உடம்புல இந்த மொத்த நூலும் ஒரே ஜாயினில் இருக்கணும்.
ம்.
சுற்றி எடுத்துன்னு வந்து இந்த இடத்துல நீங்கள் அமர்ந்து பூஜை பண்ணுறீங்களா, உங்களுடைய கட்டை விரல்ல அது இருக்கணும்.
ம்.
அந்த நூல் உங்கள் கட்டை விரலை சுற்றி இருக்கணும். படையல் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த இடத்துல படையல் போடுங்க. என்ன படையல்னா வெத்தலை பாக்கு, பூ பழம் தாங்க, அவள் பொறி கடலை மட்டும் போடுங்க, போச்சு, மிச்சம் எதுவுமே தேவையில்லை. மந்திரத்தை சொல்லி இந்த மஞ்சள் மற்றும் வந்து இந்த அரிசி, பச்சரிசி இது இல்லையா, மந்திரத்தை சொல்லி இவங்க மேலே போடுங்க. ஒரு மந்திரம் முடிஞ்ச உடனே அர்ச்சனை மேலே அவங்க மேலே போடுங்க. கரெக்டாக ஒரு நூற்றி எட்டு மந்திரம் முடித்த உடனே இவங்களுடைய அந்த உடம்புல இருக்கிற கயிறு நீங்கள் அறுக்கணும், அறுக்கணும்.
அறுக்கணும்.
சரிங்களா? அறுத்த பின்பு தான் உங்கள் கையில் இருக்கிற நூலை நீங்கள் அறுக்கணும். சரிங்களா? முதல்ல அவங்க மேலே இருக்கிறத அறுத்தணும், அதுக்கடுத்து உங்கள் கையில் இருக்கிறத நீங்கள் அறுக்கணும். புரியுதுங்களா? அறுத்த பின்பு என்ன பண்ணுறீங்கன்னா, இவங்க தலையில் இருக்கிற முடியை லைட்டாக எடுத்து கட் பண்ணி கையில் வச்சுக்கணும். நீங்கள் எந்த கையை சுற்றுறீங்களோ கையில் வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு இங்கே இருக்கக்கூடிய அந்த பொருள் மஞ்சள், குங்குமம், மிளகாலாம் இருக்குது இல்லையா, எந்த இடத்துல உள்ள போகாமல் வெளியே இருந்து அவங்க கிட்ட அப்படி காமிச்சு மந்திரத்தை சொல்லி இப்படி சுற்றி நெருப்பில் போடணும்.
ம்.
நீங்கள் எந்த இடத்துல என்ட்ரி ஆகக்கூடாது. புரியுதுங்களா? இப்போ ஒரு நீங்கள் எந்திரம் ஒரு வர ஒரு ஒரு வரைகிறீங்கன்னா, இல்லை பில்லி சூனியமோ எவ்வளோ நீங்கள் எடுக்கிறீங்கன்னா, வரைஞ்ச உடனே இப்படி கட்டமாக இப்படி போட்டுடணும். ஆனால் இந்த கட்டத்துக்குள்ள தான் நீங்கள் இருக்கணும். எல்லாமே ஆமாம், இந்த எல்லாமே சரி, இந்த இந்த இங்கே இருக்கக்கூடிய அந்த பூஜை பொருளும் சரி, இந்த படையலும் சரி, நீங்களும் சரி, இந்த கட்டமும் சரி, இந்த கட்டு கட்டிக்கிறீங்க பார்த்தீங்களா, இந்த கட்டுக்குள்ள தான் நீங்கள் இருக்கணும்.
எந்திரத்துள்ள போகாம கட்டத்துள்ள இருக்கணும். ம்.
கட்டுக்கு வெளியே போகவே கூடாது. புரிதல் சொல்கிறது உங்களுக்கு?
புரியுது, புரியுதுங்க.
கட்டுக்குள்ள தான் எல்லாமே இருக்கணும். அதே போல் எந்த இடத்துக்குள்ள நீங்கள் என்ட்ரி ஆகாமல் சுற்றி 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 இந்த இடத்துல நெருப்பு எரியணும்.
ம்.
நெருப்பு எரிஞ்சுனே இருக்கும்போது சுற்றி அந்த நெருப்பில் போடணும். அந்த மஞ்சள், குங்குமம், விபூதி, காதலகம் எது வந்தாலும் சரி நெருப்பில் போடணும். பிறகுத்தான் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு கோழி இருந்துச்சுன்னா அந்த கோழியை எடுத்து வாயை திறந்து அதுக்கு உள்ள இவங்களுடைய பொருளை முடியை எடுத்து வாய் உள்ள வச்சு நூலை சுற்றி நீங்கள் கழுத்தை அறுத்தாலும் சரி, இல்லை அப்படியே நீங்கள் பக்கத்தில் வச்சுருந்தாலும் சரி, அந்த கோழி பூஜை முடித்த உடனே இவங்களை நீங்கள் வெளியே கொண்டு வரணும். அதாவது இந்த எந்திரத்தை விட்டு வெளியே கொண்டு வரணும். இந்த கட்டுக்கு வெளியே போகக்கூடாது. சரிங்களா? நீங்கள் மட்டும்தான் வெளியே போகணும். அந்த கோழியை எடுத்துக்கின்னு நீங்கள் மட்டும் வெளியே போகணும். வெளியே போயிட்டு அந்த கோழி நீங்கள் மரத்தில் வச்சு அடிக்கலாம். அந்த கோழிக்கு பார்த்தீங்களா கழுத்து வாய் வாய்க்கு பார்த்தீங்களா, அந்த கழுத்தை அறுத்துட்டிங்கன்னா அந்த தலையே எடுத்துன்னு போயிட்டு ஆணி வச்சு தலையோடு சேர்த்து நீங்கள் மரத்தில் அடிச்சு விட்டுடலாம்.
ம்.
பிறகுத்தான் இந்த கட்டை விட்டு அங்கே வெளியே வரணும். அப்படி நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா பில்லி சூனியம் ஏவல் செய்வினை விலகும், பேய் பிசாசாக இருந்தாலும் வெளியே போகும். இது இன்னொரு ஒரு முறையும் இருக்குது. இப்போ தான் ஒரு மரம்னா வச்சுங்களேன், இதான் ஒரு ஒரு மரம்னா இதுமாதிரி பிரச்சனை யாருக்கா இருந்துச்சுன்னா இந்த கோழியை வந்து வாயில் வந்து முடியை வச்சுட்டு அவங்கள கூட இட்டுன்னு போகணும்.
ம். ம்.
பேய் பிடிச்சது பார்த்தீங்கன்னா கூட இட்டுன்னு போயிட்டு அவங்கள இப்படி பார்க்க வச்சுட்டு கோழி உயிராக இருக்கணும், அறக்கக்கூடாது. அந்த மரத்தில் வச்சு அந்த கோழி வாயில் அந்த முடியை வச்சு அந்த ஆணியை வச்சு உயிரோடு அந்த மரத்தில் அடிச்சிடணும். அந்த கோழி துடிக்கணும். துடிக்கிறதை இவங்க பார்க்கணும். பார்த்த உடனே அறுத்தணும்.
ம்.
அப்படி நீங்கள் பண்ணீங்கன்னா நிரந்தரமாக எங்களுக்கு பேய் வரவே வராது.
அது எந்த மரமாக இருந்தாலும்
எந்த ஒரு மரமானாலும் சரி. எதற்காக நான் அப்படி சொல்கிறேன்னா, அந்த ஆவிக்கும் சரி அந்த ஆத்மாவுக்கும் சரி தேவையானது ஒரு உயிர்.
ம்,
நீங்கள் வந்து கோழி தலையோடு சேர்த்து நீங்கள் ஆணி அடித்து அந்த முடி உள்ளே இருந்துச்சுன்னா அந்த ஆத்மா வெளியே வரவும் வராது, எந்த பாதிப்பும் வராது. நீங்கள் உயிர் இல்லாமல் நீங்கள் வெறும் முடியை வச்சு ஆணியை கஷ்டம் வச்சிங்களா கண்டிப்பாக அது வந்துடும்.
வந்துடும்.
அதனால் உயிர் கண்டிப்பாக அந்த ஆத்மாவுக்கு தேவைப்படுது. அதனால் நீங்கள் கோழியை அடித்து அதை விட்டுடணும், முடிஞ்சு போச்சு, அப்படியே விட்டுடணும்.
அறுத்துட்டு அங்கேயே விட்டுணும் அந்த கோழியை.
அவங்க எடுத்து அந்த துணியை மாற்றி குளிப்பாட்டி விட வேண்டியது தான்.
சரி,
கண்டிப்பாக அவங்களுடைய உடம்புலேருந்து ஒரு முடியை பிடுங்கி வெளியே போடணும்.
அந்த இடத்துலயே.
ஆமாம், நம்ம முடியும் போடணும், அவங்க முடியும் போடணும். ஞாபகம் வச்சு.
ஏ இப்போ நான் அந்த நூல் கட்டுறோம்ல, அதை நம்ம லெஃப்ட் கையில் கட்டிக்கணும்.
ம்
லெஃப்ட் கட்ட விரல்ல.
ஆமாம், இங்கே கட்டி இப்படி கட்டணும்,
இது ரெண்டுத்தையும் சேர்த்து.
ரெண்டும் சேர்த்து கட்டிக்கணும், இப்படி சேர்த்து இப்படி கட்டிக்கணும்.
ஓ, ரெண்டு ஆள் காட்டி விரலையும் கட்ட விரல் ரெண்டுத்தையும் சேர்த்து ரெண்டு விரலையும்.
அப்ப அந்த முடி உள்ள இருக்கணும், அவங்க முடி உள்ள இருக்கணும். அது ரெண்டுத்தையும் ஒண்ணா சேர்த்து கட்டிக்கணும்.
அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இல்லை கேட்டுக்குங்க, இப்போ வந்து முடி கையில் இருந்தால் போதும்பா, கட்ட கூட தேவையில்லை. நீங்கள் நூலை மட்டும் தான் அப்படி கட்டணும், புரியுதுங்களா?
ம், புரியுது புரியுதுங்க.
முடியை மட்டும் கட் பண்ணி கையில் வச்சுக்கிட்டு நீங்கள் மந்திரம் சொல்லலாம். எத்தனையோ முறை சொல்லிக்கிறேன் நான். அதில் உபாசன மந்திரம் மட்டும்தான் நீங்கள் சொல்லணும், வேறு எதுவும் பண்ணக்கூடாது.
நம்ம உபாசனம் வந்ததை சொல்லலாம்.
ஏ சில இடத்துல கைப்பை எடுக்கும்போது அவங்ககிட்டே கொடுத்து தலையை சுற்றி போட சொல்கிறாங்க.
அது மிகப்பெரிய தவறு. அது இப்போ வந்து எப்படின்னா, அவங்களோட பாதிப்பு இருக்குது, உங்களுக்கு உடம்பு சரியில்லை.
ம்.
உடம்பு சரியில்லாதப்போ நீங்கள் போய் நீங்கள் நீங்கள் டாக்டர் ஒன்றும் இல்லை, டாக்டர் தான் உங்களுக்கு ஊசி போடணும், மருந்து அவங்க தான் உங்களுக்கு எல்லாமே கொடுக்கணும். அது போல தான் இப்போ உங்களுக்கு பிசாசு ஒரு பேய் பிசாசு ஒரு ஏவலோ ஒரு ஒரு பாதிப்போ உடம்புல இருக்குதுன்னா அவங்களுக்கு எல்லாமே வந்து கட்டுக்கு அ- அகப்பட்டிருக்கும்.
ஓகே.
அவங்க கிட்ட போயிட்டு எதுவும் பண்ண முடியாது. வேற யாருன்னா ஒருத்தவங்க தான் பண்ணுமே தவிர நம்ம யாரும் பண்ணவே கூடாது.
ஓகே.
இப்போ இவர் சூனியம் இருக்குதுன்னா இவர் பண்ணக்கூடாது, வேற யார் தான் பண்ணணுமே.
ம்.
உடம்பு நல்லா இருந்த பிறகு இவர் பண்ணலாம், பிரச்சனை இல்லை.
சில இடத்துல அப்படி தான் பண்ணுறாங்க.
தவறு அது.